எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சுடி கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம் நோற்று சுவர்க்கம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் தோற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயல் தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற என்று எடுத்து காட்டுகிறார். அருங்கலமே என்றார் ரொம்ப அழகாக. அதாவது அருங்கலமே அப்படின்னு எடுத்துக்காட்டினா என்ன அப்படின்னு சொன்ன, நேற்றைக்கு பார்த்தாலையா, வாழும் சோம்பர் உகத்தி போலும் என்று காட்டினார் அழகாக. மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பர தலை சிரைத்து வாழும் சோம்பர் உகத்தி போலும். அப்பேற்பட்ட ஒரு பெண் பிள்ளையானவள் உள்ளே படுத்துக்கொண்டு உறங்குகிறாளாம். அதுவும் எங்கே உறங்குகிறாள்? கண்ணனுடைய அருகாமையிலே உறங்குகிறாளாம். அது என்ன கண்ணனுடைய அருகாமையிலே உறங்குகிறாள்? கண்ணனுடைய மாளிகையும் அந்த பெண் பிள்ளை மாளிகையும் பக்கத்துல பக்கத்திலே இருக்கான். அதனால இவன் என்ன பண்ணிட்டாலாம், நாம் அனைவரும் கண்ணனை அனுபவிப்போம் என்று நேற்றைய தினம் பேசினோம், ஆனா இன்றைய தினம் அவள் மட்டும் கண்ணனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாளே, எப்பேற்பட்ட இந்த பெண்ணானவள் நோன்பு நோற்றாள் என்று ஆண்டாள் மிக அழகாக சொல்லுகிறார். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். அம்மனாய் அப்படின்னா ஒரு பெரியவங்க வராங்க, வயசான வராங்க, அம்மங்கார் அப்படின்னு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனாய் உடனே அந்த உள்ள இருக்கிற பெண் பிள்ளை நினைக்கிறா, நம்மள ஏன் இவ்வளவு மரியாதையாக நம்மள உள்ள அழைக்கிறாங்க? ஒரு நண்பர்களெல்லாம் இருந்தா உள்ளக்குள்ள பேசிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, சிலதெல்லாம் பேசும்போது ஏ வாடி போடி அப்படின்னு சிலதெல்லாம் பேசிப்பாங்கல்ல, அப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்துமே நேற்றைக்கு, இன்றைக்கு என்ன இவ்வளவு மரியாதை கொடுத்து நம்மை அழைப்பதற்கு காரணம் என்ன என்று உள்ளிருக்கக்கூடிய பெண் பிள்ளை யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கு ஆண்டாள் என்ன சொல்ற அழகாக, நீ என்ன நோன்பு நோற்றாய்? ஒரு சத்புருஷன் ஒரு பெண்ணுக்கு கணவனாக அமைந்து விட்டானே ஆனால் உடனே அனைவரும் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, உனக்கு என்னப்பா மிக விசேஷமான புருஷனுக்கு அமைஞ்சிருக்கிறார், அவருக்கு ஞானம் இருக்கு, பக்தி இருக்கு, ஆய கலைகள் அறுபதையும் கற்றிருக்கிறார், நீ என்ன நோன்பு நோற்றாயோ என்று அந்த பெண் பிள்ளையை பார்த்து எல்லாரும் கேட்பாங்க. அதுபோல சில பெற்றோர்களுக்கு மகன்கள் இருந்தா அந்த மகன் ஒழுக்கத்தோடு இருந்தால், நல்ல படிப்போடு இருந்தால், நல்ல சம்பாதனையோடு இருந்தால், நீ என்ன நோன்பு நோற்று இந்த பிள்ளையை பெற்றெடுக்க அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல இங்கு ஆண்டாள் உள்ளே தூங்கக்கூடிய அந்த பெண் பிள்ளையை பார்த்து, நீ என்ன நோன்பு நோற்றாயோ, ஏன் கண்ணனை நீ மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே? அது மட்டுமா, பகவானை அடைவதற்கு இரண்டு விதமான வழிகள் உள்ளன. மிக மிக முக்கியமாக பகவான் அடைவதற்கு பல விதமான வழிகள் உள்ளன. கர்மயோகம் உள்ளன, ஞான யோகம் உள்ளன, பக்தி யோகம் உள்ளன. ஆனா இங்கு சித்தோபாயம் சாத்தியோபாயம்னு ரகசியத்தை ரொம்ப அழகா எடுத்து காட்டுகிறார்கள். அதாவது என்னென்ன புரியுற மாதிரி சொல்றேன். பகவானை நாம் சென்று வணங்குவது என்பது ஒன்று, பகவான் நம்மை வந்து அடைவிப்பான், நம்மையே வணங்க வைத்து நமக்கு மோட்சத்தை கொடுப்பான் என்பது ஒன்று. அதுபோல இரண்டு இருக்கின்றன. அதுக்கு பேர் சித்தோபாயம், சாத்தியோபாயம் என்பது பெயர். நாங்கெல்லாம் பெருமாளை தேடிட்டு தேடிட்டு ஓடிட்டு இருக்கிறோம், நீ உள்ளவே உட்கார்ந்துட்டு பெருமாளை அனுபவிச்சிங்க, இது எந்த வகையில நியாயம்? இது ஒரு என்ன நோன்பு நோற்றாள்களோ? அதெல்லாம் இங்க ரொம்ப ஆண்டாள் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அப்ப என்ன இப்படி கூட உண்டா பகவான் இடத்துல? என்ன உண்டு. ஏன் நம்முடைய முன்னோர்கள் ஒரு பக்தி யோகம்னு எடுத்துக்கோங்க. ஒரு பிரகலாதன் ஆனவன் எப்பேற்பட்ட ஒரு பெரிய மலையிலே இருந்து உருட்டுகிறான். யாரு? பெத்த தகப்பன். உடனே தனக்கு என்ன ஆகும்னு அவர் நினைக்கல. தன் மார்பிலே இருக்கக்கூடிய பெருமாள், ஐயோ பெருமாள் உனக்கு என்ன ஆகுமோ தெரியலையே, நீ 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 நல்லா இரு, நீ நல்லா இரு, நீ நல்லா இருன்னு மார்பு புடிச்சுக்கிட்டே உருண்டு உருண்டு கீழே விழறாராம். இப்பேற்பட்ட பெண் பிள்ளையானது உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறார். என்னடா இது, அவனை கொல்றாங்க, மலையிலிருந்து உருட்டுறாங்க, கடல்ல தூக்கி போடுறாங்க, ஏனைய கொண்டாந்து மெரிக்க வைக்கிறாங்க. ஆனா அவன் என்ன நினைக்கிறான், தனக்கு என்ன ஆகணும் அவன் கவலைப்படல. தன் உள்ளே இருக்கும் அந்த பகவானுக்கு என்ன ஒரு ஆபத்து வந்து விடுமோ? யாரு? பெரியாழ்வாரை போல. இந்த பாசுரம் பேயாழ்வாரை குறிப்பதாகவும் சொல்வார்களாம். ஏன் அவர் தான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் பொருட்கண் அணு அணு கண்டேன் சொல்றோம் இல்லையா? ஏன் புதத்தாழ்வாரும் பேயாழ் விளக்கேத்தினாங்க, பெருமாள் அங்க காட்சி கொடுக்குறாரு. அப்போ அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த அனுபவ பிரகிரகிஷ்டி அப்படின்னு எடுத்து காட்டுவாங்க நம்ம பெரியோர்கள். ஆகையினால் தான் ரொம்ப அழகாக ஆண்டா சொல்கிறார், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். அம்மனாய்ன்னு சொன்ன உடனே அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சா. எப்படி நம்ம முதல் நாள் பார்த்தோமே, ஒரு கிளியை திருமங்கை ஆழ்வார் வணங்கினார்னு சொன்னல, நீயும் நானும் ரொம்ப நட்பா இருக்கிறோம், என்ன போய் நீ வணங்குறியே அப்படி மூஞ்சி திருப்பி விஷயம் அந்த கிளி. அது போல நாம எல்லாம் நட்பா இருக்கிறோம், என்ன போய் நீ அம்மனாய் அப்படின்றியே அப்படி கோச்சுக்கிட்டு வாய் திறக்காம அப்படி அமைதியாக இருந்தாலாம். வேற உள்ளே பெண் பிள்ளையானவள் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ அப்படின்ட்டா. சரி, நீ அங்கு உடலை ஒருவனுக்கு கொடுத்திருக்கிறாய், உன் வாயை மட்டுமாவது எங்களுக்கு கொடுக்க கூடாதான்னு கேக்குறாங்க. இது என்னடா அது, எப்படி பார்த்த நீ? நான் எங்க உடலை நான் யாரு கொடுத்திருக்கிறேன்? யாரு? உன் பக்கத்து வீட்டுல இருக்கிற கண்ணனுக்கே கொடுத்துட்டேன். அந்த கண்ணன் உன்னை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான், நீ கண்ணனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். சரி, கண்ணனை நீ நன்றாக அனுபவி, ஆனா உன் வாய் மட்டுமாவது எங்களுக்கு கொடுக்க கூடாதா? கண்ணை எங்கு வந்தான்? வாசல் திறவாதார். நான் ஒன்னும் வாசலே திறக்கல, வாசல் மூடிதானே இருக்கு, லாக் பண்ணி தானே இருக்கு, அவன் எப்படி உள்ள வருவான் அப்படி உள்ள இருக்கிற பெண் பிள்ளை கேட்கறா ரொம்ப அழகாக. உடனே ஆண்டாள் சொல்றா, நாராயணனாச்சி அவன் தான், அவனுக்கு என்ன வாசல் திறக்கணுமா, இல்ல வாசல் பூட்டி இருந்தா என்ன, திறந்திருந்தா என்ன, நாராயணன் இல்லாத இடமே எங்கும் கிடையாது. அது எப்படி நீ கண்டுபிடிச்ச? நாட்டத்துழாய் முடி நாராயணன்.
பகவான் எங்க இருக்கிறானோ துளசி வாசனை தானே வருமே, எங்களுக்கெல்லாம் வெளியிருந்தே உன் வாசனை துளசி வாசனை எங்களுக்கு நல்லா வருது, நீ மட்டும் பகவான் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய், எங்களுக்கும் சேர்த்து கொடுத்தா நாங்கெல்லாம் அனுபவிக்க மாட்டோமா? இது எப்பேற்பட்ட ஒரு நியாயமா இது? நேற்றை தான் நம்ம என்ன பேசிக்கிட்டோம்? பகவான் நாமதேயத்தை சொல்லணும், பகவான் அனுபவிக்கணும், பகவானிடத்துல சென்று நாம் பாடி பறை கொள்ளணும், இப்படியெல்லாம் தான் நான் நேற்றுக்கு நம்ம பேசிக்கிட்டோம். அப்ப நீ மட்டும் பகவான் அனுபவித்துக் கொண்டு, சரி அனுபவி, நாங்க அதுக்கோசம் நாங்க பொறாமப்படலை. ஏன்னா அம்மனா என்ற ஒரு வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்காட்டினா, சில அனுபவங்களை சில பேர் நன்றாக அனுபவிப்பார்கள், அதை நாம் வாழ்த்த வேண்டும். ஆஹா, நீ நன்றாக இருப்பா, எனக்கு தான் அந்த வாழ்க்கை கிடைக்கல, உனக்காவது அந்த வாழ்க்கை கிடைச்சது இல்லையா என்று வாழ்த்த வேண்டுமா? ஆகையினால நாங்கள் அதை அனுபவிக்கிறோம், நாங்க அதை ஏத்துக்கிறோம், நீ நன்றாக நீ அனுபவி. ஆனா உன்னுடைய வாயினுடைய ஒரு அமுதத்தை எங்களுக்கு ஒரு நீ நல்லா இருன்னு ஒரு வார்த்தை எங்களுக்கு நீ உள்ளவே இருந்து சொல்லு போறோம் அப்படின்னு இங்க ஆண்டாள் கேட்கிறாராம். ஆகையினாலே நாட்டத்துழாய் எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க இந்த இடத்துல. ஆண்டாள் இதெல்லாம் எப்படிதான் யோசிச்சாலும் தெரியல. அதாவது நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். அப்போ சொன்ன உடனே நான் வாசலே திறக்க பெருமாள் வரலன்னு சொல்ல, பெருமாள் தான் உள்ளவே இருக்கிறாரே, உன் பக்கத்து வீட்டிலே இருக்கிறாரு, உள்ள வந்து நீ அனுபவிச்சு கொண்டு இருக்கிற, அதை எதை வச்சு கண்டுபிடிச்ச? நாற்றத்துழாய்முடி நாராயணன். துளசி வாசனை இல்லாம நாராயணன் இல்லை, நாராயணன் இல்லாம துளசி வாசனை இல்லை, நிழல் இல்லாம நம்ம இருப்போமா? இல்ல நம்ம போன நிழல் தான் கூடவே வருது. அது போல சில பேர் வாசனை தானாவே கூடவே இருக்கும்ல. அப்ப நாராயணன் இருக்கிறான்னு சொன்னா நாற்றத்துழாய், எவ்வளவு அழகா சொல்ற பாரு, நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள். அந்த நாராயணனை போற்றி பாடணும் தானே நம்ம வந்தோம். புண்ணியனால் நீ என்ன புண்ணியம் பண்ணிட்ட, நீ மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே. நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள். சரி, இப்படிதான் இவன் ரொம்ப ரசோக்தியாக நம்மளை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசுறா, சரி நாமும் பகவான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த பெண் பிள்ளை வாய் திறக்காமல் அந்த பேச்சை கேட்டுக்கொண்டே ஆனந்த சொர்க்கமாக தூங்கி கொண்டிருக்கிறாளாம். சில பேரு சரி பேசினாங்கன்னு சொன்னா வார்த்தைகள் நன்றாக வரும், அந்த வார்த்தை கேட்க கேட்க சுகமா இருக்கும், உடனே அப்படியே ஒரு மெய் மறந்து நிற்பார்கள். அதே ஒரு சிலர் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏண்டா வாய் திறந்தன்னு இருக்கும். இவங்கிட்ட அந்த வாயை கொடுத்து நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு வேற இருக்கும். அப்ப அந்த பேச்செல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டா எழுந்து வெளியே ஓடி போயிடும். ஆனா அது போல பேச்சா இதுன்னு சொன்னா இல்ல. பேசக்கூடியவளோ எப்பேற்பட்ட ஆண்டாள் அல்லவா, சுடி கொடுத்த நாச்சியார் அல்லவா, பூமி பிராட்டி அல்லவா. அப்ப அந்த சுடி கொடுத்த நாச்சியாருக்கு என்ன விசேஷம் தெரியும் அல்லவா? ஆகையினாலே இந்த பெண் பிள்ளையானவள் அந்த பெண் பிள்ளையை போற்றி புகழ்ந்து பேசுகிறார். ஆகையால் அவள் என்ன பண்ணிட்டா, அந்த பேச்சை கேட்டு கேட்டு ஒண்ணு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாளாம். யாரும் உள்ள இருக்கக்கூடிய பெண் பிள்ளை. அப்போ நாராயணனோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் சொல்லியாச்சு. நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள். நீ பண்ண புண்ணியம் தான் அந்த பகவான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், ரைட்டு. புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். உடனே ஒரு வார்த்தை கொஞ்சம் சுருக்குன்னு சொல்லிட்டான் அந்த இடத்துல.
என்னடா சுருக்குன்னு சொல்லிட்டு, ஒரு கும்பகர்ணன் ஒருத்த தூக்கத்துல இருந்தான், அந்த கும்பகர்ண தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டு போட்டானா, நாங்கெல்லாம் இவ்வளவு தூரம் இங்க பேசிட்டு இருக்கிறோம், நீ என்ன உள்ள தூங்கிக்கிட்டே இருக்கிறியே, இது எந்த வகையில நியாயம்? இது கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயல் தான் தந்தானோ சொன்ன உடனே பட்டுன்னு எழுந்துட்டாலாம் அந்த பெண். என்னடா இது கும்பகர்ணனோட நம்மளை ஒப்பிட்டுட்டா, இவ்வளவு நேரம் அம்மனாயின்னு சொன்னா, நாராயணன் சொன்னா, இவ்வளவு பக்திமானா நம்மளை சொல்லிட்டு இப்ப கடைசியில எப்பவுமே இதுக்கு அடுத்து இன்னொரு பாசம் சொன்னீங்கன்னா இல்லை இளங்கிலேயே இன்னும் ஒரு விதம் ஒண்ணு வரும். ஆண்டாள் போய் என்ன பண்ணாலும் ஒரு பெண் தூங்கி கொண்டு இருந்தாலும் அந்த பெண் பிள்ளை தட்டி எழுப்பிட்டு, என்ன நீ தூங்குறியா? தூங்குங்கிறவன போய் தட்டி எழுப்பிட்டு நீ தூங்குறியானா எவ்வளவு கோபம் வரும். அது போல இங்க இந்த பெண் பிள்ளைக்கு பட்டு கோபம் வந்துருச்சான். கும்பகர்ணனையும் நம்மோடு ஒப்பிட்டுட்டாங்களே, தோற்றும் உனக்கே பெரும் துயல் தான் தந்தானோ. எப்பேற்பட்ட அந்த கும்பகர்ண உனக்கு அந்த பெரும் துயல் அப்படின்னா என்னன்னு சொன்னா, இங்க இரண்டு விதமான அர்த்தத்தை நம்ம பெரியவங்க எடுத்து காட்டுகிறார்கள் நம்முடைய சுவாபதேசத்துல. அதாவது என்னன்னு சொன்னா, தூக்கம் என்பது ஒரு விதமான மயக்கம், இந்த சரீரத்திற்கு மட்டும்தான், ஆத்மாவிற்கு தூக்கம் என்பது கிடையாது. இந்த ஆத்மா தூங்கிடுச்சே அவ்வளவுதான், நம்ம மேகட்டம் மேல. இந்த ஆத்மா எப்போ தூங்காது. இப்போ இந்த உடம்பு தூங்குது, ஆத்மா தூங்காம இருக்கிறதுனால நம்ம காலையில எழுந்து ஆஹா நல்லா நான் தூங்கணும்பா, நீ தான் நல்லா தூங்குனிய, நீ எப்படி தெரிஞ்சுக்கிற? அப்ப ஆத்மா தூங்காம இருக்கவே தானே தெரிஞ்சுக்கிட்ட. அப்ப ஆத்மாவும் தூங்கிட்டா என்ன பண்ணுவோம், என்னன்னு ஒண்ணும் தெரியாது இல்லையா? அப்ப ஆத்மா என்பது ஆத்மாவிற்கு தூக்கமே கிடையாது. ஆகையினாலே நம்மை போய் இப்பேற்பட்ட ஒரு கும்பகர்ணனோடு ஒப்பிட்டு விட்டார்களே என்று சடக்கென்று எழுந்து விட்டாலாம் அந்த பெண் பிள்ளை. ஆனா சுவாபதேசத்துல என்ன எடுத்து காட்டுகிறார்கள் சொன்னா, இப்பேற்பட்ட பரபக்தி பரஞான பரம பக்தி தசைய நீ மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே, நம்முடைய சம்பிரதாயம் கூடியிருந்து குளிந்தோர் என்பாய் அல்லவா? சாஸ்திரமே என்ன சொல்லுகிறது? இனி ஒருவது இருந்தாலே ஆனால் தனி ஒருவனாக புசிக்காதே, இனியது என்பது ஒன்று உண்டே ஆனால் அனைவரும் சேர்ந்து உண்ண வேண்டும் அல்லவா? அது அல்லவா சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆகையினால் அல்லவா கூடியிருந்து குளிந்து. ஆகையினாலே இப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தை உனக்கு கண்ணை என்னதான் பக்கத்து வீட்டுக்காரனா கூட இருக்கட்டும், உன் பக்கத்து வீட்டுக்காரனா இருந்ததுனால உன் மட்டும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறான். ஆனா நாம அனைவரும் சேர்ந்து அனுபவிக்கிறோம் தானே நம்ம நேற்றைக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டோம். ஏன் இப்ப இந்த பாசுரத்தினுடைய தாத்பரியமே என்ன எடுத்துக்காட்டுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, ஆண்டாளானவள் மார்கழி மாசம் நோன்பு நோக்கிறாள். அப்ப நோன்பு நோக்கும் பொழுது அனைத்து பெண் பிள்ளைகளையோடும் பகவானை சென்று நாம் சேவிக்கணும். அந்த பகவானத்தில் இருக்கக்கூடிய பரபக்தி பரஞான பரம பக்தி தசையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரம பக்தி தசை வந்தால் அல்லவா பகவான் நம்மோடு சேர்ப்பிக்கிறான் அல்லவா? ஆகையினாலே இந்த ஞானத்தை தானே அவங்க கேட்கறாங்க. ஆகையினால் இந்த ஞானத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்கலாம் என்று சற்றென்று எழுந்து விட்டாலாம் உள்ளே தூங்கக்கூடிய பெண் பிள்ளை கும்பகர்ணன் சொன்ன உடனே. ஏன்னா கும்பகர்ணன் சொன்னாவே அவனுக்கு ஞானமே இல்லைன்னு அர்த்தம், அவனுக்கு பக்தியே இல்லைன்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றது தூங்குறது, சாப்பிட்றது தூங்குறது. ஏன்னா அதுதானே கேட்டான். ஆனா அவன் பிரம்மா கிட்ட கேட்ட வரமோ வேறு. அவன் என்ன கேட்டான்? நித்தியம் தூணு கேட்டான். அப்புறம் நித்ராத்துவமா போச்சு அது.
ஏன்னா நித்தியனை எப்போ இரவா வரம், அது ராவணனே கேட்டு பார்த்தா அவனுக்கே கிடைக்கல. ஆனா கும்பகர்ணன் கேட்டு பார்த்தான், இவன் பயந்தே போயிட்டாரு பிரம்மா. ஏன் ராவணன் கேட்டான், எப்படியோ பக்குவமா சமாளிச்சுட்டேன், இவன் உருவத்தை பார்த்தாவே ரொம்ப பயமா இருக்குது. ஏ சரஸ்வதி, நீ போய் உள்ள அவன் நெஞ்சில கொஞ்சம் அந்த வார்த்தையை கொஞ்சம் மாத்திரு. ஏன்னா சில வார்த்தைகள்லாம் இருக்கு. இந்த எறும்பெல்லாம் போய் கேட்டுச்சான் பிரம்மா கிட்ட, நான் போய் கடிச்சா செத்து போனோம். இது எப்படி இருக்குது பாரு. ஏன்னா யார் சாவணும்னு கேட்கல, யார் சாவணும்னு கேட்டாதான் அது ஒரு புத்தி கூர்மை இருக்கும். சரி, நீ போய் கேட்டா நீ கடிச்சா நீ செத்துருவ. இப்ப எறும்பு கடிச்ச உடனே நம்ம என்ன பண்றோம், கசிக்கு போட்டுறோம், செத்து போகுது. அது போல சில வார்த்தைகள் உள்ள இருக்கும், அந்த புத்தி கூர்மையோடு இருக்கணும். அப்போ அந்த புத்தி கூர்மையோடு இருக்கும்போது சில இடத்துல வார்த்தை தடுமாறிடும். அந்த வார்த்தை தடுமாறும் போது என்ன வார்த்தை என்ன அர்த்தம் வருது நமக்கே தெரியாது. இப்ப திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொரு திவ்யதேசத்துக்கு போய் ஒவ்வொன்று சென்று பாடுவார். அப்போ இந்தலூர் பரிமள ரங்கநாதன் பேரு, அந்த பெருமாள் கிட்ட போய் சேவிக்கலான்னு போனா கதை மூடிட்டுச்சான். மூடிட்ட உடனே ஒரு கோவம் வந்துடுச்சு. எல்லீரும் போரோ எம்மை நினைத்தீரோ இந்தலூரீரே, எல்லா பக்தரை போல என்னதான் நினைச்சிரா நீரு, நான் யார் தெரியுமா, நான் ஆடல்மா என்பவன் அல்லவா, எங்கிட்ட போய் காட்சி கொடுக்காம நீ இருக்கிற, நீ கோபமா போடுறாராம். உடனே தாயார் தான் ஐயோ சுவாமி இரு இரு, அவர்கிட்ட எப்படின்னா பாட்டு வாங்கு, அவர்கிட்ட பாட்டு வாங்கல 108 கோவம். அப்போ உடனே பாரு, எல்லீரும் போய் என்ன நினைத்தீரோ இந்த ஊரீரே, நீரே வாழ்ந்து போம், நீயே நல்லா இரும் போம் அப்படின்னு கோமா சொல்லிட்டு வந்துட்டாராம். அது போல இந்த வார்த்தைகள் எல்லாம் சிலதெல்லாம் நன்றாக வரும். அது போல இந்த இடத்துல பிரம்மா என்ன பண்றாரு, சரஸ்வதி கிட்ட போய் இந்த கும்பகர்ணன் என்ன கேட்க போறானே தெரியல, அவன் வார்த்தையை உள்ள போய் கொஞ்சம் மாத்திரு அப்படின்னு. உடனே அவன் நித்தியத்துவம்னு சொல்றதை நித்ராத்துவமா போடும். நித்ரன்னா என்ன, எப்ப பார்த்தாலும் தூங்கினே இருக்கணும். உடனே ஆகட்டும் ஆகட்டும் குத்துட்டு ஓடியே போட்டாராம் பிரம்மா. ஏன் அவ்வளவு பயம்? அப்ப அது போல அந்த எப்பேற்பட்ட கூட்டத்தின் வாழ்வீழ்ந்த கும்பகர்ணனும் உனக்கு எப்பேற்பட்ட பெருந்துயிலை தந்தான், அப்பேற்பட்டவன் தான் நீ உள்ள உறங்கிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லும்போது மேலோட்டமாக தூக்கம், ஆனால் சுவாபதேசமாக நாம் அனுபவித்தோமே ஆனால் ஞானபக்தி வைராக்கியம் உனக்கு மட்டும் வைத்துக் கொண்டாயே, எங்களுக்கு நீ கொடுக்க மாட்டியா? ஞானத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா பக்தின்னா என்ன, பகவானை சேவிச்ச உடனே அப்படி நீர்ப்பண்டமாக உருகுவது. பகவானை மட்டும் உருகுவது அல்ல, அந்த பகவானை அடியார்கள் வணங்குகிறார்களே, அந்த அடியார்களை பார்த்தும் நாம் நீர்ப்பண்டமா உருகணுமா? அப்பேற்பட்ட பெண் பிள்ளை தான் இந்த பெண் பிள்ளை. அடியார் அடியார் அடியனாக இருப்பது. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம ஒண்ணுக்கு வந்துட்டா பக்கத்துல ஒண்ணுக்கு நீயா நானா அப்படி நம்ம இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல இந்த பெண் பிள்ளை ஆனால் எப்பேற்பட்ட பெண் பிள்ளையா, அடியார்களை பார்த்த உடனே கீழே ஒரு தடியை போல் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பாளாம். அப்பேற்பட்ட பெண் பிள்ளையாம் இவள். அப்ப அந்த ஞானத்தை எங்களுக்கு கொடுன்னு தானே நாங்க கேட்கிறோம். இது எந்த வகையில நியாயம்? ஏன்னா அடியார்கள் அப்படின்னு சொல்லும் போது என்ன எடுத்துக்காட்டுகிறார் அப்படின்னா, அப்படி தோப்பனார் ஒரு கதை சொல்லுவார். என்னன்னா, இரண்டு அடியார்கள் ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார்களே ஆனால் ஒரு காக்காணி பயிர் படுத்துக்கிச்சான்.
இது என்னடா அது இப்படி ஒண்ணு ஏதாவது ஒண்ணு இருக்குவானா? ஒரு அடியோர் ஒரு ஊருக்கு வராரு, ஒரு அடியோர் குடிசையில், அவர் சின்ன குடிசை தான் அது. அந்த அவர் திருமாளிகையில் வந்து தங்குறாரு. ஆஹா, உங்க திருமாளிகை இருக்கிறதா அடியன் தங்கல அப்படின்னு சொல்றாரு. அது சின்ன ஓலை குடிசை தான் அது. ஆனா இருந்தாலும் அந்த அடியவர் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், நீங்க வந்ததுனாலே என் குடிசை மிகவும் புனிதமானது அப்படி அவர் கீழே விழுந்து சேவிச்சுக்கிறார், இவர் விழுந்து சேவிச்சுக்கிறார். மறுநாள் காலையில் அவர் தேவையான பிரசாதம்லாம் கொடுத்து வழி அனுப்புறார். ஒரு உத்தம அடியவர் நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னு சொன்னா வண்டி ஏத்துற வரைக்கும் கிட்ட போய் வண்டி ஏத்தணுமா? நம்மள அதை என்ன பண்ணுவோம், ஏன் வந்தானே நமக்கு தெரியலன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கிளம்புனானா போனா போதுன்ட்டு நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஆனா அந்த காலத்து இந்த அடியார்கள் உத்தம அடியார்கள், இந்த அடியார் நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னு சொல்லி அந்த வண்டி ஏத்துற வரைக்கும் போய் அக்கறையில வண்டி வரும், இக்கரையில ஒரு கெவுரு இருக்கக்கூடிய காக்காணி பயிர். இந்த வீட்டுக்கு சொந்தக்கார பாகவதர் தேவர் வந்ததுனால அடியை குடிசி புனிதமாது, அடியனு புனிதமான அவர் வந்து சேவிச்சுக்கிறார். வந்த அடியவர் இல்ல இல்ல நீங்க இந்த இதனால தான் அடியை வந்து சயனிக்க முடிஞ்சது, பிரசாத பட முடிஞ்சது, பட்னி இல்லாம போக முடிஞ்சது, நீர் தான் மிக உயர்வான அதிகாரி. அவரை இவர் வந்து சேவிச்சுக்கிறார். இல்ல இல்ல நீங்க தான் உயர்வான அதிகாரி, இவர் வந்து சேவிச்சுக்கிறார். இப்படி ரெண்டு பேரும் விழுந்து வந்து சேவிச்சுக்கிறாங்க. வண்டி வந்ததை கவனிக்க வண்டி போயிடுச்சு. அந்த கேணிக்கு சொந்தக்காரர் அப்பதான் வந்து நிக்கிறார். அவர் அப்பதான் கெவுரு நட்டு இருக்கிறார். அந்த கேணி கெவுரு நட்ட கேணி வீழ்ந்து வீழ்ந்து படுத்து படுத்து இருந்தா என்ன ஆகும்? படுத்துக்கிச்சு இல்ல எல்லாம். நீங்க ரெண்டு பேரும் சேவிச்சுட்டு போதும், எப்பா சாமி என் கெவுரு எல்லாம் படுத்துக்கிச்சு, வண்டி கூட போயிடுச்சுப்பா அப்படின்றார் அவர். அப்பதான் அந்த ரெண்டு பேரும் வண்டி வந்ததையே கவனித்தார்கள். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு உத்தம அடியார்கள் ஆனவர்கள் நீரே பெரியவர் அடியேன் தாசன். அவர் இல்ல நீரே பெரியவர் அடியேன் தாசன். இதுதான் சௌலபிய நீஷ பாவம் எடுத்துக்காட்டுவாங்க பெரியவங்க. அதாவது என்னென்ன, இந்த அடியவர் பகவானுக்கு ஆட்பட்டிருக்கிறார் அல்லவா, அப்ப பகவானுக்கு மிக நெருக்கமானவர் அல்லவா, அப்ப இந்த பகவானை வணங்கினாலே, இந்த அடியவரை வணங்கினாலே பகவானை வணங்கினதாக ஆயுதிகம் ஆகிறது அல்லவா. அப்போ மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார் எல்லாமாக பற்றினார். அப்ப பெருமாள் அவர் பின்னாடி தானே வந்தாரு. ஒரு சத்ருக்கன் ஆழ்வான் பரதனுக்கு எல்லா விதமான கைங்கரியத்தை பண்ணார். சத்ருக்குனன் ராம சௌந்தரியமே அவனுக்கு சத்ரு. அப்ப ராமனுடைய அழகை பார்க்கல, ராமனுக்கு கைங்கரியம் பண்ணல, ஆனா பரதனுக்கு எல்லா விதமான கைங்கரியத்தை பண்ணார். உடனே ராமன் இந்த சத்ருகன் ஆழ்வானுக்குத்தான் மதுராபுரி ராஜ்யத்தையே கொடுத்தார். கூடவே இளைய பெருமாள் கொடுக்கல, பரதனுக்கு கொடுக்கல. அப்ப அடியாருக்கு அடியாருக்கு அடியனாக யார் இருக்கிறானோ அவனுக்கு அப்பொழுதே அனைத்து வித கைங்கரியத்தை பெருமாள் கொடுப்பார். ஏன்னா பாகவத பாத தூளி எப்பேற்பட்ட அந்த காலத்துல பராசர பட்டர் காலத்திலேயே அந்த காலத்திலே சில கருப்பு உடை அணிந்தவர்கள் இருந்தார்கள் போலே தெரிகிறது. ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாத் ரொம்ப அழகாக வருகிறது. தன் தாயார்கிட்ட போய் கேட்கிறாரு, இதுபோல் கருப்பு ஆடை உடை உணைந்தவர்கள் என் மேல பட்டுடுச்சு சுவாமி, அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு பராசர பட்டர். கவலைப்படாத, பரிபூர்ணமான பாகவத பாத தூளி ஸ்ரீபாத தீர்த்தம், அதை ஏற்றுக்கொள். அந்த பாத தூளியை நீ ஏற்றுக்கிட்டுன்னு சொன்னா அந்த தோஷம் உன்னை விட்டு போயிடும்.
பராசர பட்டருக்கு பாகவதால் யார் ஸ்ரீபாதம் கொடுப்பா? இவரும் ஆச்சாரிய புருஷர். ஐயோ எனக்கு போய் யாருக்கு, ஏன்னா ஆச்சாரிய புருஷருக்கு பாகவதால் யார் ஸ்ரீபாதம் கொடுப்பாளா? அப்ப அந்த நேரம் சுவாமி அரையர் சுவாமியை ஏழை பண்ணிட்டு கொண்டு வரார்களாம் சில அடியார்கள். பிரம்மரத மரியாதைன்னு பேரு ஸ்ரீரங்கத்துல. அப்ப அந்த பிரம்மரத மரியாதை வரும்பொழுது கூரத்தாண்டாள் சொல்றா, ஆடுகிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுகிற மாட்டை பாடி கறக்கணும், உன்னுடைய தீர்த்தம் அதை வந்துடுச்சு போய் வாங்கிக்கோன்ட்டா. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, அரையர் சுவாமி மேல ஏழை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல போய் என்ன பண்ணாலும் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, நின்றுட்டு தான் இருக்க முடியும். பராசர பட்டர் பார்த்தார், வேக வேகமா போனார், நில்லு அப்படின்ட்டார். என்னடா நிக்க சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. வேக வேகமா போனாரு, தீர்த்தத்தை எடுத்தாரு, ஸ்ரீபாதத்தை கழுவினாரு, தீர்த்தத்தை தெளிச்சுட்டா சரியா வச்சு போன்ட்டார். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்ப என்னன்னு சொன்னா, அடியார்களுடைய பாத தூளி எப்பேற்பட்ட பாபத்தையும் போக்கும். அடியார்க்கு அடியார்க்கு அடியனாக எவனொருவன் உள்ளானோ அவனுக்கு ஞானபக்தி வைராகியம் மீதூர்ந்து போகும், பகவானே அவனோடே சேர்ந்து இருப்பான் என்றது பிரமாணம். அப்ப இது பராசர பட்டர் நடத்தி காட்டுகிறார் நம்முடைய பெரியோர்கள் மூலமாக. அப்பேற்பட்ட பெண் பிள்ளை அல்லவா இங்கே உறங்கிக் கொண்டு நம்மையெல்லாம் அனுபவிக்காம அவள் மட்டும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாளே. ஆகையினாலே எப்பவுமே முதல்ல நல்ல விதமா சொல்லி பார்த்தா வராங்களா இல்லையான்னு தெரியும். கொஞ்சம் கோபமா சொன்ன தானா வந்துருவாங்கல்ல. அதனாலதான் கும்பகர்ணனும் உனக்கே பெருந்துயில் தந்தோம். கொஞ்சம் கோபமா சொல்லிட்டா. கோபமா சொன்னோன்னே அந்த அம்மா பட்டுன்னு எழுந்துட்டா. சரி சரி சும்மா வையாதியும், நானும் வரேன், கவலைப்படாதீரும், நானும் வந்து பெருமாள் அனுபவிக்கலாம் அப்படின்னு. அப்பதான் வாய் மட்டும் திறந்தாலாம் அந்த அம்மா. அப்போ கதவை திறக்கல, அப்பதான் வாய் மட்டும் திறந்து சொல்றாளாம், எப்பேற்பட்ட கும்பகர்ணனும் தோற்று உனக்கு பெருந்துயல் தான் தந்தானோ ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே அப்படின்றா. உடனே ஒரு ஐஸ் வச்சு ஒரு சொல்ல சொல்லிட்டா இந்த அம்மா இந்த இடத்துல, ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே. இப்ப சொன்னோமே, அடியார்க்கு அடியார்க்கு அடியானாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளை அல்லவா நீ. சத்ருக்கன் ஆழ்வானைப் போல, வடுக நம்பியைப் போல, மதுரகவி ஆழ்வாரைப் போல இருக்கக்கூடிய பெண் பிள்ளையாம் இந்த பெண் பிள்ளை அருங்கலமே அப்படின்னு சொல்லும்போது வடுக நம்பி எப்பேற்பட்ட ஒரு ஆச்சாரிய சிரேஷ்டராக திகழ்ந்தார் இல்லையா? அதாவது உடையவர் கூட எல்லாரும் கோஷ்டியா போகும்போது பெருமாள் பிரசாதம் கிடைக்கும். பெருமாள் பிரசாதம் கிடைச்ச உடனே எல்லாரும் தலையில தொடச்சுப்பாங்க. அது போல ஆச்சாரிய பிரசாதம் கிடைச்ச உடனே தலையில தொடச்சுப்பாராம். அது போல இவர் பெருமாளும் அவர் பெருமாள் ஒன்னா எடுத்துட்டு போவாராம். யார் பெருமாள்? தேவ பெருமாள், உடையவருடைய திருவாராதன பெருமாள். ஆனா வடுக நம்பிக்கை எதுதான் திருவாராதன பெருமாள்னு ராமானுஜர் பாதுகையா. அதை எடுத்து ஒன்னா கட்டி, என்னடா ஒண்ணு உன் பெருமாள் உமக்கு வசதி ஓய், என் பெருமாள் எமக்கு வசதி ஓய்ன்னு வரா வடுக நம்பி. அப்போ உள்ள பால் காய்ச்சும் போது பெருமாள் புறப்பாடு வந்து கொண்டு இருக்கின்றன. வடுகா பெருமாளை சேவிடான்றாரு. உமா பெருமாளை நீர் சேவியும், என் பெருமாள் நான் பால் காய்ச்சிட்டு இருக்கிறேன், நான் வந்த பால் பொங்கி கீழே போடு அப்படின்னாராம். அப்பேற்பட்ட ஒரு உத்தம அடியார்களை சொல்வது அதுதான் அருங்கலமே. அப்போ தேற்றமாய் வந்து தீர, தேற்றமாய் வந்து திற அப்படின்னு சொல்லும்போது என்ன எடுத்து காட்டுகிறார் அப்படின்னு சொன்ன, உன்னுடைய ஞான பக்தி வைராக்கியத்தை எல்லாம் எங்களுக்கு கொடுக்க கூடாதா? நாங்களும் உய்யோமோ, பகவானை நாங்களும் அனுபவிப்போம் அல்லவா? அதைத்தானே நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாய். அதைத்தான் ரொம்ப அழகாக சொன்ன. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரம் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்விழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயல் தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து தீர என்று எடுத்து காட்டுகிறார் அழகாக. அப்போ அந்த அருங்கலமேன்ற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் வியாக்கியானம் போட்டிருக்கிறார் சுவாமி. அருங்கலமேனா என்ன? இப்ப பார்த்தீங்கன்னா வருகநம்பியை போல சத்துருக்கனாழ்வானை போல அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன விசேஷமான அர்த்தத்தை எடுத்து காட்டுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, அடியார்க்கு அடியார் அடியானாக எவன் ஒருவன் உள்ளானோ எம்பெருமான் அவன் உள்ளத்திலே குடிகொள்கிறான் பகவான். ஏன்னா ஞானசார பாசல சொல்லும் பொழுது நல்ல புதல்வர் நல்ல மனை மாடி இவை அனைத்தும் அல்லல் என தோன்றில் அவர்க்கெரிதாம் ஏற்றொரு வைகுந்தத்து இருப்பு அப்படின்றார். அதாவது எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கக்கூடிய மனைவி மக்கள், நல்ல புதல்வர், நல்ல மனையால், நல்ல மாடி, இவை அனைத்தும் அல்லலென தோன்றில், இவையெல்லாம் நமதல்ல நமதல்ல நமதல்ல, எல்லாம் யாருது? பகவானுடையது. பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த லோகத்துக்கு சரீரம் இருக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் நமக்கு ஒரு உதவியாக நிற்கிறார்களே தவிர இவை அனைத்துமே பகவானுடையது. அப்போ என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி ஒரு சுகப்பிரம ரிஷியானவர் எதை பார்த்தாலும் பிரம்ம தத்துவத்திலே இருந்தாராம். வேதவியாசரும் சுகபிரம நடந்து போறாங்க. அப்ப நடந்து போது வேதவியாசரை பார்த்த உடனே அந்த தேவமாதர்கள் துணி எடுத்து மூடிக்கிறாங்க. ஆனா சுகபிரம ரிஷியை பார்த்து துணி எடுத்து மூடல. அப்ப என்னன்னு சொன்னா, சுகப்பிரம ரிஷியானவர் அனைத்தையும் பிரம்ம தத்துவத்தை நன்றாக உணர்ந்தவர். அந்த பிரம்ம தத்துவத்தை நன்றாக உணர்ந்ததுனாலே எல்லாமே பிரம்மமயம் பிரம்ம என்று இருக்கிறார். அது போல இங்கு அந்த அருங்கலமே என்ற ஒரு வார்த்தைக்கு நிறைய விசேஷமான அர்த்தங்கள். அதெல்லாம் கிரந்த வியாக்கியானத்தை வச்சு பார்த்தோன்னு சொன்னா நிறைய அனுபவிக்கலாம். ஏன்னா ஆண்டாள் சொல்லக்கூடிய அந்த திருப்பாவுடைய தாத்பரியத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அதனால்தான் பராசர பட்டரானவர் அந்த ஆண்டாள் சொல்ல திருப்பாவைக்கு வியாக்கியானம் அவரே வரணும், அந்த அம்மாவை வந்து வியாக்கியானத்தை சொல்லணும், அப்பதான் நமக்கெல்லாம் புரியும்வாங்க. அதனால்தான் திருப்பாவைக்கு இருக்கிற மாதிரி வியாக்கியானம் வேற எதுக்குமே கிடையாது. 2000 படி இருக்கு, 3000 படி இருக்கு, 6000 படி இருக்கு, சுவாபதேசம் இருக்கு. எதுக்கு திருப்பாவை? எல்லாம் திருப்பாவைக்கு தான். வெறும் 30 பாட்டு தான். ஆனா வேதம் அனைத்துக்கும் வித்து அல்லவா? ஆகையினாலே ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே, ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே எடுத்து காட்டுகிறார். அதாவது ஆற்றல் அப்படின்னு சொன்ன ஒரு செயலை செய்வதற்கு மிகவும் ஒரு உத்வேகம் வேண்டும், ஒரு முயற்சி வேண்டும். ஒரு செயல்னா என்ன? இப்ப நம்ம கைங்கரியம் பண்றோம், இல்ல ஒரு ததியாராதனை பண்றோம், இல்ல ஒரு கோவிலை கட்டுறோம், இல்ல கோவில் உழவார பணிக்கு போறோம், இல்ல யாத்திரை போறோம், இல்ல வேலைக்கு போறோம், எதுக்குமே ஒரு ஆற்றல் இருக்கணும். அப்போ அது இல்லைன்னு சொன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இந்த பெண்பிள்ளையானவள் ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. தேற்றமாய்னா என்ன? உன்னுடைய ஞானபக்தி வைராகத்தெல்லாம் எங்களுக்கு கொடு, நாங்களும் உன்னை போல பகவான் அனுபவிக்கணும். நீ தான் அப்படிதான் அனுபவித்துக் கொண்டிருந்தாய். அப்ப என்ன, எப்பேற்பட்ட அடிமை திறத்தை உணரணும், பக்தியை நன்றாக வளர்த்துக்கணும். இன்னொரு அடியரை பார்த்தா அடியோ நான் தான் தாசன், நீர் உயர்வானவன் நினைக்கணும்.
ஒரு அடியவனை பார்த்தோன்னே இன்னொரு அடியவன், அப்போ நீரும் பெரியவர், நான் தான் தாசன். அப்ப இந்த குணமெல்லாம் அந்த பெண் பிள்ளைக்கு எனக்கு இருக்கிறது அல்லவா, அது அருங்கலமே. அப்போ இந்த தாசத்துவ புத்தின்னு எடுத்து காட்டுகிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். அதனால தான் சுவாமி நம்மாழ்வார் அழகாக சொன்னார், குளம் தாங்கு சாதியிலும் நாளிலும் கீழிழுந்து எத்தனை நடந்தானில்லாத சண்டால சண்டார்கள் ஆகிலும் மணிவண்ணருக்கு என்று உள்கலந்தாரையும் தொழுகுலமேன்ட்டார் ரொம்ப அழகாக. அப்போ எப்பேற்பட்ட பிறப்போ உயர்வோ குல பிறப்போ அதெல்லாம் முக்கியம் அல்ல. மணிவண்ணர்க்கு என்று உள்கலந்தார் எம்பெருமான அற்று தீர்ந்த அடிமையாக எவன் ஒருவன் உள்ளானோ அவனே மிக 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 உயர்வானவன். அவனை நாம் வணங்கினோமேயானால் பகவானுடைய வெள்ளமடையான கிருபை நம்மேல் பாயும். அதுதான் இன்னைக்கு சொல்லுது. அதைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தை ரொம்ப அழகாக தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்த நாச்சியார் காட்டினார். ஆழ்வார் எம்பெருமானாஜிய திருவிலே சரணம். ஸ்ரீமதி ரமேஷா மகாத்மனி ஸ்ரீரங்க வாசினி பூயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.